சொந்த வீட்டின் கனவை நனவாக்க மெட்ரோ வாராகி கார்டன், பெரியநாயக்கன்பாளையம், DTCP அங்கீகாரம் பெற்றது.
இணையும் போது பார்த்தேன். நீங்கள் எப்படி பார்த்தீங்க? இணையும் போது பார்த்தீங்களா? அப்படி நானும் பார்த்தேன். ஐயா என்னுடைய மதிப்பிற்குரிய ஒருவர், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஐயா நம்ம அதில் ஒன்றும் கருத்து இல்லை.
சிதம்பரம் சொன்னா கூட்டணி வலுப்பெறும் வேற சொல்லியிருக்காங்க. மேலும் பல கட்சிகள் வரும் அப்படின்னு.
ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய அணியை வலுப்படுத்த தான் போராடும். அதில் போய் கூட்டணி வைக்காது. என்ன என்னைய சொன்னீங்கன்னா நான் கூட்டணி வைக்கல, தனிச்சு போட்டிடுறேன். அதான் அதை தான் நான் சொல்ல முடியும். நீங்கள் ஏன் கூட்டணி வைக்கிறீங்கன்னு
அதுபோல நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய கூட்டணி உருவாக்கணும்னு ஏதாவது ஒரு ஐடியா வச்சிருக்காங்க.
நான் கூட்டணி வச்சிருக்கிறேன்ல 8 கோடி மக்களோடு மக்களை நம்பி. முதல்ல ஒரு தலைவன் என்பவன் தன் மண்ணையும் மக்களையும் முழுமையாக நேசிக்கணும், நம்பணும். நான் முழுமையாக நேசிக்கிறேன், நம்புறேன். என்னுடைய வெற்றிங்கிறது எனக்கானதில்லை, என்னுடைய தோல்விங்கிறது என்னுடையதில்லை. அதனால அதை போய் பேசிக்காது. நான் என் கால்களை நம்பி தான் என் பயணம், புரியுதா? அதனால அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியது தேவையில்லை. மற்றவர்கள் முடிவுக்கு நான் வந்து கருத்து சொல்ல முடியாது. என் முடிவு கூட்டணி வைக்கல.
தமிழக நலன்ல வந்து தமிழக முதலமைச்சர் அக்கறை செலுத்தல, ஆளுங்கட்சி அக்கறை செலுத்தலன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அதே மாதிரி கடந்த ஆட்சி காலம் சரியா செய்யலன்றது முதலமைச்சர் சொல்றாரு. ரெண்டு பேரும் நேருக்கு நேர் மாறி மாறி சொல்றாங்க.
நீங்க பட்டிமன்றம் பார்த்துருக்கீங்கல்ல, அதுதான் இப்போ நடக்கும். இவங்க ஆட்சியில் இருக்கும்போது இவங்க செயலைம்பாங்க, இவங்க ஆட்சியில் இருக்கும்போது இவங்க செயலைம்பாங்க. அது எப்படி சொல்றான்னா, நான் ஆட்சியில் இருக்கும்போது நீ என்னை குறை சொல்லி புனிதப்படுத்திக் கொள்வதும், நீ ஆட்சியில் இருக்கும்போது உன்னை குறை சொல்லி நான் புனிதப்படுத்திக் கொள்வதும் இன்று நேற்றல்ல, அரை நூற்றாண்டுகளாக நடக்குது. இதில் ஏமாளிகள் யாரு? நாங்கள் தான். அதனால அதை பேசிட்டு இருக்கக்கூடாது. திமுகவை பற்றி அதிமுக சொல்றது அத்தனையும் உண்மை, அதிமுக பற்றி திமுக சொல்றது அத்தனையும் உண்மை. அப்போ மாறி மாறி இவன் சரியில்லைன்னு இவங்க சொல்றாங்க, அவர் சரியில்லை இவங்க சொல்றாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சரியில்லை ஒழிப்போம்டாங்கிறோம். எப்ப சரியா? வேற ஏதாவது கேளுங்க.
கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவங்களே துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கிற நடைமுறை ஓகேங்க.
கொலை
கொள்ளை சம்பவம் கவுண்டம்பாளையத்தில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட 3 பேர் காவல்துறையை சுட்டுதான் பிடிச்சிருக்காங்க. கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவங்களே சுட்டு பிடிக்கிறது வந்து ஓகேங்க.
இதே வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கோவையில் கூட்டு பாலியல் ஈடுபட்டவங்க துப்பாக்கி சுட்டு தான் பிடிச்சாங்க.
சமீப காலமாக
இல்லை, எங்களோடது வந்து எந்த ஒரு குற்றத்துக்கும் மரணம் தண்டனையாக இருக்கக்கூடாதுங்கிறது எங்கள் நிலைப்பாடு. ஆனால் பாலியல் வன்புணர்வு, படுகொலை இதுக்கெல்லாம் வந்து மரணத்தை தவிர வேற எதுவும் தண்டனையாக இருக்கக்கூடாதுங்கிறது எங்கள் கொள்கை முடிவு. அதில் என்ன குறையாது. இந்த நாட்டில் குற்றங்கள் வந்து குற்றவாளிகள் பாதுகாக்கப்படுவதும் குற்றங்கள் போற்றப்படுவதும் உருவாயிருச்சு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எத்தனை கொலை பண்ணாலும் 90 நாளில் வெளியில் வந்துடலாங்கிற நிலைமை இருக்கிறதுனால இந்த மாதிரி இந்த திருட்டு, இந்த கொலை எல்லாம் நிறைந்த போதையில தான் இந்த எல்லா குற்ற சம்பவங்களும் நிகழுது. இந்த குற்றத்தையெல்லாம் பிரசவிக்கிற தாயாக மது இருக்கு. அதை தெருவுக்கு தெரு திறந்து விட்டுட்டு கஞ்சா, அபின்னு, கொக்கைன்னு, மெத்தப்பட்ட மீன் இப்படி ஏகப்பட்ட வாய்க்கு நுழையாத போதைப் பொருள்லாம் விற்கிற அனுமதிச்சுட்டு இந்த குற்றங்களை சுட்டு பிடிக்கிறேன் கட்டுப்பிடிக்கிறேன்லாம் அது கட்டுப்படுத்தாது. அதை கட்டுப்படுத்தாது. நீங்க அந்த அந்த தங்கையை வன்புணர்வு செய்த 3 பேரும் போதையில் இருந்தானா இல்லையா? இப்ப இந்த திருநவன் என்ன மனநிலையில் இல்லை? நீங்க வெக்கப்படுங்க. சமூகம் திருட்டு சமூகமா குற்ற சமூகமா ஆயிருச்சு. இப்ப வெளியில தெரியுது, அமைச்சரவையில அதுல இருக்கிறவன் அதிகாரத்தோட திருடுறான், இவன் அதிகாரம் இல்லாம திருடுறான், அவ்வளவுதான்.
அண்மை காலமாக சீமான் செய்தியாளர் சந்திப்பின் போது கேள்வி கேட்கும் செய்தியாளர்கள் கடுமையா நடந்துக்கிறாரு, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறாருன்றது ஒரு தொடர்கதையாகவே இருந்துட்டு இருக்குது.
தொடர்களே எத்தனை இடத்துல நடக்குது?
பல்வேறு இடத்துல
உங்ககிட்ட இது கடுமையா நடந்துக்கிறாரா? கேள்வியை கேள்வியா வச்சா பரவாயில்ல, நீங்க கேள்வியை கேட்க தெரியாம ஒரு கேள்வியை கேட்கறது, அதுக்கு நாங்க விளக்கம் சொன்னா மரியாதையா பேசுங்கிறது, அப்போ கோபமா வராதா? எனக்கு மரியாதை கத்தி கேட்குது, எனக்கு கோபமா வராதா? நீங்க ஒரு அரசியலை சார்ந்து ஒரு கட்சியை சார்ந்து ஒரு ஊடகத்துல போய் இருந்துக்கிறீங்க. அவர் உங்களுக்கு காசு கொடுக்குறாரு, சம்பளத்தை வாங்குறது முதலாளிக்கு விசுவாசமா இருக்கிறீங்க. நான் அப்படி இருக்கணும்னு அவசியம் என்ன இருக்கு? கேள்வி கேட்கும்போது கண்ணியமா பதில் சொல்வதும் மரியாதை கடைபிடிப்பதும் நாகரிகத்தை கடைபிடிப்பதும் இந்த இடத்துல இருக்கிறவனுக்கு மட்டும் இல்லை, அந்த இடத்துல நிக்கிறவங்களுக்கும் இருக்கலாம். புரியுதா? அதை கவனமாச்சு.
இது சம்பந்தமா சகிப்புத்தன்மை ஒரு தலைவனுக்கு முக்கியம்னு சொல்லி ஒரு கருத்துக்களும் வெளிவருது.
எத்தனை இடத்துல சகிப்புனா என்ன வேணாலும் பேசுவீல்ல. சகிப்புத்தன்மை இருந்தா நான் ஏன் இந்த வேலையை செய்யறேன்? நான் சினிமா எடுத்து பொழைச்சிட்டு இருந்திருக்கலாம்ல. சகிப்புத்தன்மை கூடாதுதான். அநீதியை கண்டு சகித்து கொள்ளாதவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறாங்க நபிகள் நாயகம். அநீதியை கண்டு நீ கோவப்படுவேனால் நீனும் என் தோழனேங்கிறான் சேகுவாரா. எங்க பாட்டை ரவுத்திரம் பழகுங்கிறான். நான் இப்ப எதை செய்யலாம்? எதை செய்யலாம்?
இந்த போக்கு சரியானதுதான்.
நீங்க ஒழுங்கா இருங்க, நான் ஒழுங்கா பதில் சொல்லுவேன். நீங்க நல்ல கேள்விகளை வைங்க, நான் அழகான பதில்களை சொல்லுவேன், தேவையான பதில்களை சொல்லுவேன். நீங்க அதை விட்டுட்டு என்னையே நீங்க இது பண்ணணும்னு வச்சுக்கிறீங்களேன். நான் பேச கத்துக்கிட்டது எப்படி மேடையில பேசுங்கிறதுலாம் ரொம்ப பின்னாடி. எப்படி சண்டை போடுறேன்னு தான் 5 வயசுல எனக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சான். புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால பேசுற சீமானதான் நீங்க பார்த்துருக்கீங்க.
செய்தியாளர் சந்திப்பில் அது போன்ற ஒரு நடவடிக்கைகள் ஒரு வருத்தத்தை உருவாக்குறது இல்லையா? பொதுவாக
அது நீங்க எனக்கிட்ட வருத்தம் தெரிவிங்க, இனிமே அப்படி நடந்துக்கிற மாட்டோம்.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் போதைப் பொருள் இந்தியா மாநில அத்தனை மாநிலத்திலும் போதைப் பொருள் இல்லையா? அது ஆளும் பிஜேபி அரசாங்கத்திலே இருக்கா இல்லையா?
நீங்க என் வீடு குப்பையா கிடக்குன்னா அந்த வீட்டுல குப்பை இல்லையான்னு கேட்கக்கூடாது. புரியுதா? நீங்க உங்க வீட்டை சுத்தமா வச்சுக்கணும். நான் என் நாட்டை பத்தி தான் பேச முடியும். எங்க அவங்க அப்பன் குடிக்கிறான் அப்படிங்கிறதுக்காக எங்க அப்பனும் குடிக்கணுங்கிறது பேசக்கூடாது, அது தப்பு.
இந்த கோவை மதுரை மெட்ரோ திட்டம் கோவை
எப்படி சொல்றீங்க?
மெட்ரோ திட்டம்.
மெட்ரோ திட்டம் அது அரசோட நடவடிக்கை போதுமானதா இருக்கு.
என்னோட தனிப்பட்ட எங்களுடையது எனக்கு இந்த திட்டத்துல உடன்பாடு இல்லை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். 72,000 கோடி இதுல முதலீடு செய்யப்படுது. இதுவே பல மாவட்டங்கள்ல, பல மாநிலங்கள்ல, பல நாடுகள்ல இது தோல்வியடைஞ்ச ஒரு திட்டம். உலக வங்கியின் திட்டம் இது. உங்களுக்கு புரியும். திடீர்னு துறைமுகம் கட்டுவது, திடீர்னு விண்ணூர்தி நிலைய விரிவாக்கம், திடீர்னு பேருந்து நிலைய இடமாற்றம், திடீர்னு 8 வழிச்சாலை 10 வழிச்சாலை, இதெல்லாம் எதுக்கு போடப்படுதுன்னு எனக்கு தெரியறதுனால நான் எதிர்க்கிறேன்.
எனக்கு வேண்டியது இருக்கிற சாலையை, எல்லார் வீட்லேயும் வாகனம் இருக்கு, அரசு போக்குவரத்து இருக்கு, தொடர் வண்டி ஏற்கனவே இருக்கு, தானி இருக்கு, உந்துருளி இருக்கு. எங்களுக்கு போறதுக்கு ஒரு நல்ல பாதையை கொடுன்னு தான் கேட்குறோம். நீ அதுக்கு மேலே எல்லாத்தையும் மேலே கட்டுற மேலே கட்டுறேன்னா 100 பேர்ல எத்தனை பேர் மெட்ரோல போக போறான்? நீ எதுக்கு 72,000 கோடி படிக்க உட்கார்ந்து பிள்ளைய படிக்க பள்ளிக்கூடம் கட்டி தர மாட்டேற, நான் படுத்து மருத்துவம் செய்யற ஒரு தரமான மருத்துவமனை கட்டி தர மாட்டேற, பறக்கிறதுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய விண்ணூர்தி நிலையத்தை கட்டுற, அந்த முதலாளி யாருன்னு கேட்டா சொல்ல மாட்டேற. இந்த ஃபிளைட் ஓட்டுறாருல அந்த முதலாளி யாரு, யார் வசதிக்கு கட்டுற? அப்ப இது எது அத்தியாவசியம்னு இருக்குல்ல, எது அத்தியாவசியம்? பசியோடு இருக்க மக்களை பத்தி கவலைப்படாம நீ பறக்கிற பயணிக்கிற மக்களை பத்தியே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. நீ வானூர்தி நிலையம் இருக்கிற மாதிரி, பேருந்து நிலையம் இருக்கிற மாதிரி, வணிக வளாகங்கள் திரையரங்குகள் இருக்கிற மாதிரி பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், அரசு மருத்துவமனைகள் இருக்கா? அப்ப வலிக்குமா வலிக்காதா? அதனால அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அது நிதியை கொடு, நாசமா போ. 156 லட்சம் கோடி இந்தியா கடன் பெற்றுச்சு, என் மாநிலம் 10 லட்சம் கோடி கடனை தொற்றுச்சு. யார் தலையில சுமத்திட்டு போவ? அதுல எனக்கு பெரிய இது இல்லை, கருத்து இல்லை. என்னத்தையோ பண்ணிட்டு போங்கிறதா.
தமிழகத்துல தொடர்ந்து அரசு பள்ளிகள் வந்து மூடுகிறாங்கன்றது வந்து தனியார் பள்ளிகள் வந்து அதிக அளவில் இது வந்து முக்கியமா தமிழக அரசு தான் காரணம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இதுல என்ன வருந்தத்தக்கதா இருக்குன்னா, அன்னைக்கு பலாயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை திறந்து நம்முடைய தாத்தா காமராஜர் படிக்க வச்சார். இப்போ பலாயிரக்கணக்கான மதுக்கடைகளை திறந்து நம்மளை குடிக்க வச்சு தனியார் முதலாளிகள் லாபமீற்ற ஒரு தொழிலாக கல்வி மாறிட்டதுனால அரசு பள்ளி கல்லூரிகளின் தரம் உயர்ந்துச்சுன்னா தனியார் முதலாளிகளின் லாபம் குறைஞ்சிரும். உங்களுக்கு விளங்குன்னு நினைக்கிறேன். இப்போ தனியார் முதலாளிகாரனா அதிகபட்சமாக 2 கட்சியில் ஆட்சியில் இருந்த அமைச்சர் பெருமக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவர்களுக்கு தான் அதிகமாக தனியார் கல்லூரி மருத்துவமனைகள் எல்லாம் இருக்குது, மருத்துவக் கல்லூரி எல்லாம் இருக்குது, பள்ளிகளும் இருக்குது. இப்போ அதனால இந்த அரசு பள்ளி கல்லூரிகளின் தரம் உயர்த்தப்படுவதில்லை, தனியார் முதலாளி லாபத்துக்கு அரசு போக்குவரத்து தரம் உயர்த்தப்படுவதில்லை, தனியார் முதலாளி லாபத்துக்கு அரசு மருத்துவமனையின் தரம் உயர்த்தப்படுவதில்லை. இது உங்களுக்கு தெரியுது இந்த அடிப்படை. அதில் ஏற்படுற சிக்கல் அரசு பள்ளியின் தரம் குறையிறதுனால தான் அங்கிருந்து பிள்ளைகள் தனியார் பள்ளியை நோக்கி படையெடுக்கிறாங்க. அப்போ மாணவர்களே வந்து சேர்றதில்லைங்க காரணத்தை காட்டி நீ மூடிடுற. புரியுதா? இப்ப பினராயி விஜயன் வந்தவன் கேரளாவில் 30 விழுக்காடு அரசு பள்ளியை நோக்கி மாணவர்கள் படையெடுப்பது கூடியிருக்குன்னா அவன் தரம் உயர்த்துறான். அங்க அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லிக்கு வரும்போது அவர் நட்சத்திர விடுதி போல பள்ளி கட்டிடங்களின் தரத்தை உயர்த்தி கல்வி தரத்தை உயர்த்தணும்னு தான் மறுமுறையை ஜெயிச்சார் அவர். அப்ப அந்த மாதிரி அவங்க செய்யலை. இப்ப நாங்க வரும்போது ஒரு கேள்வி நீங்க எழுப்பி பாருங்க, 8 கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசால் கொடுக்க முடியாத கல்வியை ஒரு தனியார் முதலாளி கொடுத்துருவாரு, ஒரு முதலாளி மருத்துவத்தை கொடுத்துருவாருன்னா அரசு தோக்குதா?
அந்த கேள்வியை நீங்க எழுப்பி பார்க்கணும். அப்படித்தானே? ஒரு அரசுங்கும் போது அதுக்கு ஒரு தரம் இருக்கணும்ல. ஏன் அரசு போக்குவரத்தை விட தனியார் போக்குவரத்து, ஏன் அரசு பேருந்தை விட எல்லாம் அப்படிங்கும்போது அது என்ன அரசு தோல்வியுற்ற அரசா? அப்போ அதுதான் இங்க இருக்கிற வழியா இருக்குது. அப்போ ஒரு முதலாளி ஜெயிச்சிடறான், தரமானது அவன் தான் கொடுப்பான், மின் உற்பத்தி விநியோகம் அவன் தான் கொடுப்பான், குடிநீர் அவன் தான் கொடுப்பான். அரசு என்ன வேலை செய்யும்? சாராயம் விற்கும். இது ஏற்புடையதான் பாருங்க. அப்ப அதனால இதை மாத்தணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வேலை செய்வோம். இப்ப நாங்க வரும்போது என்ன சொல்றோம்? கல்வி மானுட உரிமை, கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை உலகத்தரத்திற்காக சிறந்த கல்வியை ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இல்லாமல் சரியாக சமமாக தரமாக எல்லாருக்கும் கொடுப்போங்கிறான். நான் வந்த பிறகு ஒரு என் ஆட்சியை கொடுங்க, அரசு பள்ளி கல்லூரிகளுக்கு போற மாணவர்கள் எண்ணிக்கை குறைதா இல்லையா? இந்த தனியார் பள்ளிக்கு போறது, அரசு பள்ளி கல்லூரிக்கு வர மாணவர்கள் எண்ணிக்கை கூடுதா இல்லையா? அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு வேலையில் முன்னுரிமை சட்டம். அமைச்சர் பெருமக்களோ பாராளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ மாமன்ற உறுப்பினரோ அரசு அதிகாரிகளோ எல்லார் பிள்ளையும் அரசு பள்ளி கல்லூரியில் தான் படிக்கணும் சட்டம். தானா தனவு இருந்துட்டு போகுது. அரசு பள்ளியில் வேலை பார்க்கிற ஆசிரியர் பெருமக்கள், கல்லூரியில் வேலை பார்க்கிற பேராசிரியர் பெருமக்கள் பிள்ளைகள் அந்த கல்லூரி பள்ளியில் படிக்கிறாங்களா? இல்லை. என்ன தரம் இல்லை. அரசை நடத்துகிற அதிகாரிகள், இப்ப என் தம்பி செந்தில் பாலாஜிக்கு உடம்பு முடியல, தாத்தார ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பேர்ல இருந்த அவர் பேர்ல இருந்த அரசு மருத்துவமனை படுத்தார். ரெண்டே நாள்ல காவிரிக்கு ஏந்துக்கிட்டு போனீங்க. என்ன தரம் இல்லை. நீங்க நடத்துற மருத்துவமனையிலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் எப்படி போய் நம்பி படுக்கிறது? ஐயா கலைஞருக்கு முடியலன்னா, கருணாநிதி ஐயாவுக்கு முடியலன்னா காவேரி அல்லது எம்ஜி ராமச்சந்திரா. ஐயா எம்ஜிஆருக்கு முடியலன்னா ராமச்சந்திரா அப்போலோ, அம்மா ஜெயலலிதாவுக்கு முடியலன்னா ராமச்சந்திரா அப்போலோ. நான் அரசு இதுல போய் படுக்கணும். ஏன் தரம் இல்லை. நான் செத்தா என்ன? புரியுதா உங்களுக்கு? அதனால அந்த நிலையை மாத்தணுங்கிறோம், அதுதான் மாறுதல்ங்கிறோம்.
இல்ல, 26 தேர்தல் எப்ப?
26 தேர்தல் எப்பவும் போல நடக்கும். ரெண்டு கட்சியும் போட்டி போட்டு அறிவிக்கும் சலுகையில, அது வாக்குக்கு காசை கொடுக்கும்.
நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான
என்கிட்ட என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க முன்னெடுக்கிறதுக்கு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாடு எப்படி இருக்கும்னு சொல்லலாம். நான் சொன்னது புரியல, நான் காட்டுவேன். இந்த மாதிரி எல்இடி பாரு, என் ஆட்சியில இவர் கேட்கிறாருல பள்ளிக்கூடம் எப்படி இருப்பார், இந்த மாதிரி கல்லூரி எப்படி இருப்பார், போக்குவரத்து எப்படி நடத்துறேன் பாரு, பாரு வேலை வாய்ப்பை எப்படி பெருக்கிறேன் பாரு, பசி இல்லாத என் நாட்டை எப்படி உருவாக்குறேன், குழந்தைகள் நலன் எப்படி, பெண்கள் பாதுகாப்பு எப்படி, அதை எப்படி பண்ண நான் சொல்லும்போது ஒன்று ஒன்று ஏன் இருந்தாலும் எதையோ சொல்லிட்டு இருக்காங்களா, அப்போ நான் காட்டுறேன் இது எப்படி சாத்தியம்னா, இந்த நாட்டில் இருக்கு பாரு, இது பாரு இங்க இருக்கு பாரு. விளங்குதா?
டிவிகே டிஎம்கே தான் 2026 நேரடி போட்டி. டிவிகே முதலமைச்சர் இதாக வந்து விஜய் வருவார் அப்படின்றாங்க.
இப்ப நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நீங்க என்ன சொல்றீங்க?
சரி, மோதட்டும் மோதட்டும்.